கிளிமூக்கு மாங்காய் நம்ம காட்டிலேருந்து அறுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மாங்காய் அறுத்துட்டு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சின்னதாக வச்சுக்கிட்டு உடனே தாளிப்பு போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போடுறோம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போடுறோம். பெருங்காயத்தூள் போட்டு மாங்காயை போடுறோம். மாங்காய் போட்டு ரெண்டு மூணு கலர் கலருன்னு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் கல்லெண்ணெய் கொஞ்சம் கலந்து ஊற்றிருக்கிறோம். உப்பு தேவையான அளவு. கரெக்டாக வெந்த இறக்க போகிறோம். ரெடி ஆகிடுச்சு இது. இது இனிமேல் அப்படியே பரிமாறிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டு இறக்குறேன்.